உங்கள் தந்தை எத்தனை பேரை வேட்டையாடினார்? நாமல் ராஜபக்சவின் வாயை அடைத்து பிரதி அமைச்சர். சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முயன்ற போலீஸ் கான்ஸ்டபிள். ரணிலின் முடிவுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. மட்டு வந்தாறு மூலையில் குரங்கு கடித்ததில் ஆறு பெண்கள் படுகாயம். காதலனை காப்பாற்ற உயிரை விட்ட காதலி தொடர்பில் வெளியான தகவல். போர்க்களமான சபை சபாநாயகரை வாயை மூடுங்கள் என திட்டிய எதிர்க்கட்சி பெண் எம்பி. யாழ் வட்டுக்கோட்டையை உலுக்கிய பெரும் கலவரம், அதிகாலையில் சுற்றி வளைப்பு, மூவர் கைது. தமிழர் பகுதியில் அரங்கேற்றப்பட்ட கொடூரம், காதலனின் வெறிச்செயல். உங்கள் தந்தை எத்தனை பேரை வேட்டையாடினார்? உங்களை எதிர்ப்பவர்களை இருக்க விட்டீர்களா? ஆகவே எம்மிடம் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாமல் ராஜபக்ச எம்பியை எச்சரித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி திருத்தச் சட்டம் மூலம் மற்றும் வேலையாட்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன திருத்தச் சட்டம் மூலம் ஆகியவற்றின் மீதான விவாதத்தில் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க உரையாற்றிக் கொண்டிருந்த போது ராதாகிருஷ்ணன் எம்பி ஒழுங்கு பிரச்சினையொன்றை எழுப்பியிருந்தார். ஆனால் அதனை பெரிதாக செவிமடுக்காத தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க எதிராளிகளாக இருந்த சஜித் பிரேமதாசா, நாமல் ராஜபக்ச, தயாஸ்ரீ ஜெயசேகர, நீங்கள் எல்லோரும் கொழும்பு மாநகர சபை ஆட்சியை கைப்பற்ற ஒன்றிணைந்தீர்கள், ஊடக சந்திப்புகளை நடாத்தினீர்கள், எதிர்கால நண்பர்களானார்கள் என்றும் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இடித்துரைத்தார். இதன்போது இடையில் குறுக்கிட்ட நாமல் ராஜபக்ச எம்பி, ஏன் நீங்களும் எமது நண்பர்தானே என்று கூறியதனால் கோபமடைந்த தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, நீங்கள் நல்லவர்களா? தாஜுதீனை கொலை செய்தீர்கள், படுகொலையாளிகளை வெள்ளை வேன் கடத்தல்காரர்களை பாதுகாத்தீர்கள், உங்கள் தந்தை எத்தனை பேரை வேட்டையாடினார்? சரத் பொன்சேகாவை என்ன செய்தீர்கள்? உங்களை எதிர்ப்பவர்களை இருக்க விட்டீர்களா? எம்மிடம் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என நாமல் ராஜபக்சவிற்கு பதிலடி வழங்கியுள்ளார். கொழும்பு தெஹிவளை நெதிமாள பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்து அறையில் உறங்கிக் கொண்டிருந்த பதிமூன்று வயதுடைய சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முயன்றதாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் தெஹிவளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முயன்ற நபரொருவரை பிரதேசவாசிகள் சிலர் இணைந்து பிடித்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது.
இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிளை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் தெஹிவளை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவராவார். பிரதேசவாசிகள் சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிளை தாக்கி காயப்படுத்தியுள்ளதால் அவர் சிகிச்சைக்காக களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெஹிவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்துவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் நடைமுறைப்படுத்தப்பட்ட அவசரகால சட்டத்தினால் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சற்று முன்னர் இது தொடர்பான தீர்ப்பு உயர்நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்துவதற்காக அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாவது விதிமுறையின் கீழ் நாடளாவிய ரீதியில் அவசரகால சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக சிவில் சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்திருந்தனர். குறித்த வழக்கின் விசாரணைகள் நிறைவடைந்து இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் பதில் ஜனாதிபதி என்ற வகையில் ரணில் அவசரகால சட்டத்தை பிரகடனப்படுத்தியது சட்டவிரோதமானது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அத்துடன் பொதுமக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. உச்ச நீதிமன்றத்தின் மூவர் அடங்கிய நீதிபதிகள் அமர்வில் பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ மற்றும் யசந்த கோதாகொட ஆகியோர் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாம் பிரிவின் பிரகாரம் ரணில் விக்ரமசிங்க அவசரகால சட்டத்தை பிரகடனப்படுத்தியமை பொதுமக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளித்துள்ளனர். எனினும் நீதியரசர் அர்ஜுன் அபசேகர தனது தீர்ப்பில் அவசரகால சட்டம் காரணமாக அடிப்படை உரிமைகள் மீறப்படவில்லை என்று தீர்ப்பளித்துள்ளார். தனது அடிப்படையில் பெரும்பான்மை நீதியரசர்களின் தீர்ப்பின் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க பொதுமக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வந்தாறுமூலை பிரதேச குடிமனை பகுதிகளுக்குள் உள்நுழைந்த குரங்கு கூட்டம் பெண்களை கடித்ததில் ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளனர். குரங்குகளின் அட்டகாசத்தினால் அப்பகுதியிலுள்ள வீடுகளின் கூரை ஓடுகள் மற்றும் பயிர்களை அழித்து சேதமாக்கி வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் மக்கள் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாது பயபீதியில் அச்சத்துடன் இருப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். வந்தாறுமூலை பேக் வீதியில் நேற்று வீட்டை விட்டு வெளியில் வந்த வயதான பெண்ணொருவர் மீது குரங்கு கடித்ததை அடுத்து அவர் படுகாயமடைந்துள்ளார். இவரின் காலில் பாரிய தசை பகுதி இல்லாமல் போயுள்ள நிலையில் மட்டு போதன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு கடந்த ஒரு வாரத்தில் இதுவரை ஆறு பேர் குரங்கு கடிக்கு உள்ளாகி படுகாயமடைந்துள்ளனர். இவர்கள் அனைவரும் பெண்களாக இருந்த போதும் கடந்த சில வாரங்களாக குடிமனை பகுதிகளுக்குள் உள்நுழைந்த குரங்கு கூட்டம் வீட்டின் கூரைகளை உடைத்து சேதமாக்கி வருகின்றது. மேலும் மாமரம், பலாமரம் போன்ற பயன் தரும் மரங்களின் பழங்கள், காய்களை பிடுங்கி அழித்து வருகின்றது.
அவ்வாறே அந்த பகுதியில் பயிரிடப்பட்ட மரக்கறிகளை பிடுங்கி அழித்து அட்டகாசம் செய்து வருகின்றன. அத்துடன் வீட்டிலிருந்து வெளியே வரும் வயதான பெண்களை குறிவைத்து அவர்கள் மீது தாக்கி அவர்களை கடித்ததில் படுகாயமடைந்துள்ளதை அடுத்து மக்கள் பயபீதியில் வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் வீட்டுக்குள் முடங்கி இருப்பதுடன் அச்சத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். பதுளை மகியங்கனை போலீஸ் பிரிவில் உள்ள வியன்னா கால்வாயில் தவறி விழுந்த காதலனை காப்பாற்றிய போது உயிரிழந்த காதலி பட்டமளிப்பு விழாவுக்காக தயாராக இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பட்டமளிப்பு விழாவுக்கு தேவையான ஆடைகளை பெறுவதற்கு காதலனுடன் சென்ற போதே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காதலனை காப்பாற்ற காதலி விழுந்ததனை அங்கிருந்த உயர்காப்பாளர்கள் பெரிய அளவில் அவதானிக்கவில்லை. இளைஞனை காப்பாற்றியவர்களுக்கு எங்கள் மகள் குறித்து அவதானம் இருக்கவில்லை என பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். சுமார் பதினெட்டு மணி நேரத்தின் பின்னர் மகளின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மூன்று மகன்கள் உள்ள குடும்பத்தில் ஒரே மகளான அவர் ரஜரட்ட பல்கலைக்கழகத்தில் கணனி பிரிவில் கற்று வந்துள்ளார். அன்றைய தினம் பல்கலைக்கழகத்திற்கு சென்று பட்டமளிப்பு விழாவிற்கான தகவல்களை வழங்கிவிட்டு அதற்கான ஆடைகளை பெற்றுக்கொண்டு திரும்பும் போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதென உயிரிழந்த பெண்ணின் தந்தை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வாய்மூல விடைக்கான வினாக்களின் போது சபாநாயகரை வாயை மூடுங்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இன்றைய நாளுக்கான நாடாளுமன்ற நடவடிக்கைகள் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் ஆரம்பமாகியுள்ளது. காலை ஒன்பது முப்பதுக்கு ஆரம்பமான நாடாளுமன்ற அமர்வுகள் மாலை ஐந்து முப்பது வரை நடைபெறவுள்ளது. காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நாடாளுமன்ற நிலையேற் கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் ரெண்டின் கீழ் வினாக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற நிலையியல் கட்டளை இருபத்தி ரெண்டின் ஒன்று முதல் ஆறு வரையின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களை தொடர்ந்து வாய்மூல விடைக்கான வினாக்களின் போது சபாநாயகரை வாயை மூடுங்கள் என ரோஹிணி குமாரி விஜயரத்ன எம்பி தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சபையில் சற்று சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. யாழ் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் இடம்பெற்ற கலவரத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற ரீதியில் மேலும் மூவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று தினம் மூளாய் பகுதி மக்கள் இணைந்து யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபர் காரியாலயத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர், உதவி காவல்துறை அத்தியட்சர் மற்றும் வட்டுக்கோட்டை காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோரை அழைத்து விரைந்து கைது நடவடிக்கையை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தியிருந்தனர். அந்த வகையில் மூளாய் வேரம் பகுதியைச் சேர்ந்த இருவரும் சங்கரத்தை பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் என மூவர் நேற்றிரவு தொடக்கம் இன்று அதிகாலை வரையிலான சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டுள்ளனர். காவல்துறையினர் மற்றும் காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர்.
மேலும் மூளாய் பகுதியில் தொடர்ந்தும் காவல்துறை பாதுகாப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. மேலும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கலவரத்தை அடக்குவதற்கு காவல்துறை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை பதியதலாவு மரங்கல பகுதியைச் சேர்ந்த இளம் பெண்ணொருவர் இன்று அதிகாலை அவரது காதலனால் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளதுடன் பின்னர் காதலனும் தனது கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வீட்டிற்கு பிரவேசித்த இளைஞன் இளம் பெண்ணின் தாய் மற்றும் தந்தை மீதும் வெட்டுக்காயங்களை ஏற்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். சம்பவத்தில் காயமடைந்த தாயும் தந்தையும் தற்போது மகா ஓயா ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொலை செய்யப்பட்டவர் இருபத்தி இரண்டு வயதானவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் கொலையை செய்த இளைஞன் மொனராகலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதானவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து பதியதலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.